அத்தியாயம் 8. ராஜகுமாரியின் முன்னாள் காதலன் கிரிஷ். ஒரு கணம் யோசித்து விட்டு அந்த அறையை விட்டு வெளியே சென்று மருத்துவரை பார்த்து அவளது காதல் கதையை கேட்க நினைத்தாள் அலிஷா. ஆனால் அதற்குள் அவளது பெற்றோர்கள் அங்கே வந்து விட்டார்கள். என்ன ஆயிற்று அலிஷா? உன் கையில் இருந்த ஊசியை மருத்துவர் எடுத்து விட்டாரா? அவர் என்ன சொன்னார்? எதற்காக எழுந்து நிற்கிறாய் என்று அவளது அம்மா கேள்வி கேட்க தொடங்கினார். அதற்கு அவள் போய் விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தாள். அதன்பின் அந்த மருத்துவர் அவளது அறைக்கு வரவே இல்லை. இவளாலும் வெளியே செல்ல முடியவில்லை. இப்படியே அந்த நாள் மாலை நேரம் வந்து விட்டது. அப்பொழுது அவளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவளுடன் யாருமில்லா அந்த தருணத்தில் அவள் அந்த அறையை விட்டு வெளியே சென்றாள். மருத்துவர் எங்கே இருக்கிறார் என்று தேடத் தொடங்கினாள். சில நிமிடங்கள் கழித்து மருத்துவர் மருத்துவமனைக்கு வெளியே செல்வதை கவனித்தாள். ஆம், அவள் மருத்துவமனையில் இருந்து கிளம்பி விட்டார். நில்லுங்கள் என்று அலிஷா சொன்னாலும் அவர் நிற்க மாட்டார். அதனால் அவரை தடுத்து நிறுத்தாமல் அவருக்கு தெரியாமலே அவரது மகிழுந்தின் பின் பக்கம் அலிஷா ஏறிக்கொண்டாள். வாகனம் மருத்துவமனையில் இருந்து கிளம்பி 10 நிமிடம் கூட ஆகவில்லை. அதற்குள் அவளுக்கு அவளது அம்மாவிடம் இருந்த அழைப்பு வந்து விட்டது. அழைப்பு ஒலி அவளுக்கு மட்டும் அல்ல, மருத்துவருக்கும் கேட்டு விட்டது. அடுத்த கணமே அது அலிஷா தான் என்பதை புரிந்து கொண்டார். கடும் கோபத்தில் வாகனத்தை ஓரமாக நிறுத்தினார். வேகமாக வாகனத்தின் பின்னால் வந்து கதவை திறந்தார். சரியாக இருக்க கூட முடியாத அந்த இடத்தில் பாம்பினை போல் சுருண்டு ஒளிந்து கொண்டிருக்கும் அலிஷாவை பார்த்ததும் அவர் கோபம் தணிந்து போனது. பெருமூச்சு விட்டுவிட்டு, யாரும் பார்க்கும் முன் வேகமாக வந்து வண்டியின் உள்ளே வந்து ஏறு என்று சொல்லிவிட்டு அவர் வாகனத்தின் உள்ளே சென்றார். அலிஷாவும் வாகனத்தின் பின் இருக்கையில் அமர்ந்தாள். உனது பெற்றோர்கள் உன்னை தேடப் போகிறார்கள். முதலில் அவர்களிடம் ஏதாவது சொல்லி சமாளி என்று மருத்துவர் சொன்னதும் அலிஷா அவளது அம்மாவிற்கு அழைப்பு விடுத்து சில பொய்களை சொல்லி சமாளித்தாள். இவ்வாறு நான் நடந்து கொண்டதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று மருத்துவரிடம் அலிஷா மன்னிப்பு கேட்டாள். பரவாயில்லை அலிஷா, காதலுக்காக பலரும் பல விதமான ஆபத்தை சந்திப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் முதன்முறை நண்பனுக்காக இப்படியெல்லாம் நடந்து கொள்ளும் நபரை பார்க்கிறேன். நான் அவளை காதலிக்கிறேன் என்று சொன்னால் அவர் ஏதேனும் கேலி செய்தாலும் செய்வார், அல்லது அவளை பற்றிய உண்மையை சொல்லாமல் மறைந்தாலும் மறைத்து விடுவார் என்று மனதில் நினைத்துவிட்டு, ஆமாம், நானும் அவளும் இணைப்பிரியா நண்பர்கள். ஆயினும் அவள் அவளது காதலை பற்றி என்னிடம் இதுவரை கூறியது இல்லை. தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அதை பற்றி உங்களுக்கு தெரிந்ததை என்னிடம் சொல்ல முடியுமா என்று அலிஷா கேட்டாள். அதற்காக தான் என் வாகனத்தில் நீ ஏறி இருக்கிறாய் என்று எனக்கு முன்பே தெரியும். எனக்கு அவள் காதலை பற்றி முழுமையாக தெரியாது. சொல்ல போனால் யாருக்கும் அது தெரியாது. எனக்கு தெரிந்ததை உன்னிடம் சொல்கிறேன் கேள் என்று சொல்லிக் கொண்டே மெதுவாக வாகனத்தை ஓட்ட ஆரம்பித்தார் மருத்துவர். ராஜகுமாரியை பற்றி சொல்லும் முன் எங்களை பற்றி சொல்கிறேன் கேள். எங்களால் பகலில் மட்டுமே வேறு உருவத்திற்கு மாற முடியும் என்று மருத்துவர் சொல்லும் நேரம். ஆம், எனக்கு அது தெரியும். பகலில் மட்டும் தான் உங்களால் உங்கள் உருவத்தை நினைத்த உருவத்திற்கு மாற்ற முடியும் என்று அலிஷா சொல்லியதும், இல்லை, நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை. எங்களால் நினைத்த உருவத்திற்கெல்லாம் மாற இயலாது என்று மருத்துவர் சொன்னார். புரியவில்லை. நாங்கள் எந்த உருவத்திற்கு மாற நினைக்கிறோமோ அந்த உருவத்தை எங்கள் மனதில் நன்றாக பதிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இப்பொழுது நான் உனது உருவத்திற்கு மாற வேண்டும் என்றால் என் மனதிற்குள் உன் உருவம் மிக தெளிவாக பதிந்து இருக்க வேண்டும். அதாவது தாயின் முகம் குழந்தைக்குள் பதிந்து இருப்பது போல், கணவனின் முகம் மனைவிக்குள் இருப்பது போல், காதலனின் முகம் காதலிக்குள் இருப்பது போல். அப்படியாமல் ராஜகுமாரி பகலில் மாறும் அந்த ஆணின் உருவம் தான் அவள் காதலனா? ஆம், சரியாக சொன்னாய் அலிஷா. நீ நினைப்பது போல் அவ்வாறு உருவம் மாறுவது எளிது அல்ல. நாங்கள் அவ்வாறு உருவம் மாறுவது என்பது தண்ணீரில் எங்கள் பிம்பத்தை நீங்கள் பார்ப்பது போல். எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நாங்கள் அவ்வாறு உணர்ச்சி வசப்பட்டால் தண்ணீரில் கல் விழுவது போல். அதாவது தெளிந்த தண்ணீரில் முகம் தெரிவதற்கும் அலையடிக்கும் நீரில் பிம்பம் தெரிவதற்கும் வித்தியாசம் உள்ளது அல்லவா? அதுபோல் தான். உதாரணமாக மருத்துவரின் உருவத்தில் இருக்கும் நான் உணர்ச்சிவசப்பட்டு அளவுக்கு அதிகமாக சந்தோஷம் கொண்டாலோ அல்லது கோபம் கொண்டாலோ எங்கள் உண்மையான உருவத்திற்கு வந்து விடுவோம் என்று மருத்துவர் சொல்லும் நேரம். ஓ, அதனால் தான் ராஜகுமாரன் இதுவரை என் முன்னால் அழுதது இல்லையோ என்று அலிஷா மனதிற்குள் நினைத்துவிட்டு, அழுதாலும் உருவம் மாறி விடுமா என்று கேட்டாள். ஆமாம், எந்த வகையான உணர்வாக இருந்தாலும் சரி. ராஜகுமாரி தன் உயிரினும் மேலாக கிரிஷை காதலித்ததால் தான் அவன் உருவத்தை அவளால் தத்ரூபமாக எடுக்க முடிந்தது. அவள் காதலனின் பெயர் கிரிஷா? ஹோம், ஆமாம். அவனுக்கு என்ன ஆயிற்று? அவனை மனிதர்கள் தான் கொன்றார்களா அல்லது எங்கள் இனத்தை சேர்ந்தோர் கொன்றார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவன் கொலை செய்யப்பட்டான் என்று மட்டும் எனக்கு தெரியும். எதற்காக அவனை கொலை செய்தார்கள்? ராஜகுமாரியை காதலித்ததற்காகத்தான். காதல் செய்தால் குற்றமா? அதற்கு மரண தண்டனையா? உண்மையில் இது மிகவும் கொடுமையான விஷயம். காதல் செய்வது சரிதான். அதற்காக தகாதபடி காதல் செய்யலாமா? காட்டேரியும் மனிதனும் காதல் செய்யலாமா என்று மருத்துவர் கேட்டார். அதில் என்ன தவறு உள்ளது? ஆணும் ஆணும் அல்லது பெண்ணும் பெண்ணும் நேசித்தால் உங்கள் இனம் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளாதோ அதுபோல் எங்கள் இனம் அதை ஏற்றுக்கொள்ளாது.
என்று மருத்துவர் சொன்னதும் மேற்கொண்டு பேசாமல் மௌனமாக இருந்தாள் அலிஷா. மேலும் சில விஷயங்களை மருத்துவரிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொண்டாள். அதே நேரம் மருத்துவர் யாரோ ஒருவரை அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ராஜகுமாரியின் முகவரியை வாங்கினார். அதை பெற்றுக்கொண்டு மருத்துவரிடம் இருந்து அலிஷா விடை பெற்றாள்.